ஆஸ்திரேலியாவோட ஒரு மேட்ச் 2 மேட்ச், இல்ல இங்கிலாண்டோட ஒரு மேட்ச் 2 மேட்ச் தோத்தா பரவாயில்ல. நியூசிலாண்டோட நம்ம இந்த அளவுக்கு ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது இல்ல. இன்னும் சொல்ல போனா சீரிஸ் தோக்குறதே ரொம்ப ரேர், மேட்ச் தோக்குறதே ரேர் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூடலாம். இப்போ who is here to blame அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, யாருடைய தப்பு இருக்கு?
ஸோ இது எங்கேயோ ஆரம்பம் ஒரு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் கட்டமைக்கிற ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, அங்கேயே தவறு இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
சொல்றீங்க.
அது மட்டும் இல்லாமல் பேட்டிங், அவரோட பேட்டிங் என்ன மாதிரியான
ஆங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது. மார்க் ஆன்சன் என்ன அது அசால்ட் அடி 100+ ஸ்ட்ரைக் ரேட்ல அடிச்சிட்டு இருக்காருங்க அவரு போட்டு. ஏய் ஆ.
பால் பை பால் ரன் வந்துட்டே இருக்கு, ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தைரியமா அங்க ஒரு விக்கெட் தான் இருக்குன்னாலும் மொத பால்ல ஒன்ஸ் ஓடிட்டு நிக்கிறாரு, தைரியமா விளையாடுறாரு.
ம். ம்.
பட் நான்
ஏன்னா ஃபர்ஸ்ட் டே முடியும் போது நம்மளாம் யூஸ்ல இங்கே பேசிட்டு இருக்கோம், ஒரு 300லாம் தாண்ட மாட்டாங்க. 300க்குலாம் மடக்கிட்டோம்னா முடிஞ்சதுன்னு பார்த்தா 500 ரன் கிட்ட போய் நிற்கிறாங்க. இந்த மேட்ச்ல உருப்படியா பெர்ஃபார்ம் பண்ண ஒரே பேட்டர் வந்து வாஷிங்டன் சுந்தர். ஹோல்ட் பண்ணி நின்று ஆடுறாரு அவர். அந்த இடத்துல நின்று கிட்டத்தட்ட ஒரு 90 பால் ஃபேஸ் பண்றாரு. குல்தீப் யாதவ் ஆடின மாதிரி இந்தியாவோட பேட்டர்ஸ் யாருமே ஆடல அப்படின்ற மாதிரி தான்.
என்ன சொல்றேன், இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில டொமஸ்டிக்ல அவ்வளோ ரன்ஸ் அடிக்கிற பேட்டர்ஸ்க்கு நீங்க ஹோம்னு வரும்போது அவங்களுக்கு சான்சஸ் கொடுக்கலாமேங்கிற.
ம். ஆனா இந்த டைம்ல உண்மையா சொல்ல போனா கம்பீர் மேலேயும் ப்ளேம் பண்ணி தான் ஆகணும். அவர் வந்து நிறைய அந்த ஸ்டப்பர்னான சில சாய்ஸஸ் இருக்குல்ல, நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், என்னோட டீம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற அந்த ஸ்டப்பர்னஸ் வந்து அவரோட டவுன்ஃபாலுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசனா இருக்கு அப்படின்ற மாதிரி. யூஸ்வலாகவே ஒரு டீம் வந்து நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஒரு வேளை அந்த டீமில் ஏதாச்சும் ஒரு மிஸ் ஆகுது அப்படின்னா நிறையா கேள்விகள் வரும், நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்த கை நீட்டுவாங்க, கேப்டன் சரியில்லை, கோச் சரியில்லை, செலக்டர்ஸ் சரியில்லை அப்படின்ட்டு. இந்தியன் டீம் வந்து இப்போது ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்க. த்ரூ அவுட் அந்த சீரிஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள சீரிஸ் பார்த்தாலும் சரி, ஸ்ட்ரகிள் பண்ண நம்மளால பார்க்க முடியுது.
அதாவது அவங்க என்னோட வாய்ஸு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம்.
ம். ஆமாம், அவர் கொஞ்சம் தொண்டை சரியில்லை, ஸோ எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே. அதாவது நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இவங்க ஓவர்சீஸ்ல வந்து இந்த மாதிரியான ஒரு வரிசையா தோக்குறாங்க போறாங்க அப்படின்னா அதை வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம காலங்காலமாக ஓவர்சீஸ்ல வந்து ஒரு குறைந்த அளவிலான ரெக்கார்ட்ஸ் தான் வச்சிருக்கோம். பட் ஹோம்ல அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எங்கே தோத்தாலும் அந்த ஹோம்ல ஒரு மேட்சை போட்டு அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
ஆமாம். ம்.
அதுதான் இங்கே இடிக்குதுங்கும் போது தான் எல்லாருக்கும் இந்த கேள்வி வந்து எழுதுன்னு நான் பார்க்குறேன்.
நேற்று இவர் பட்டாபி சார்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார். ஹோமில் தோக்குறது வந்து ஆஸ்திரேலியாவோட ஒரு மேட்ச் 2 மேட்ச், இல்லை இங்கிலாண்டோட ஒரு மேட்ச் 2 மேட்ச் தோத்தா பரவாயில்ல. நியூசிலாண்டோட நம்ம இந்த அளவுக்கு ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததில்லை. சவுத் ஆஃப்ரிக்காவோட ஒயிட் வாஷ் ஆனது அப்படின்ற, இன்னும் சொல்ல போனால் சீரிஸ் தோக்குறதே ரொம்ப ரேர், இன்னும் மேட்ச் தோக்குறதே ரேர் நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா கூடலாம் இந்தியாவில் ஹோமில். அப்படி இருக்கும்போது சீரீஸ் அப்படி ஒயிட் வாஷ் ஆகிற நிலைமையில இருக்குது அப்படின்னும் போது அது எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு, இப்போ who is here to blame அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, யாருடைய தப்பு இருக்கு? நம்ம போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், வந்து ஒரு கலெக்டிவ் பிரச்சனை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றது, கம்பீரை மட்டும் நம்ம குறை சொல்லிட முடியாது அப்படின்ட்டு.
ஆ
இல்ல அத தாண்டி நான் மறுபடியும் அத தான் சொல்ல வரேன். பியாண்ட் நமக்கு கண்ணுக்கு தெரியறத விடவும் பியாண்ட் சில விஷயங்கள் இதுல தவறா இருக்குதோ அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியனா இருக்கு. உங்களோட ஒப்பீனியன் என்ன இதுல?
அதாவது மேபி நான் வந்து இத ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும், இவங்களுடைய அனாலிசிஸா இருக்கட்டும், இவங்களுடைய டீமா இருக்கட்டும், எங்கேயோ ஒரு இடத்துல சொதப்புனாலும் அத வந்து அவங்க அடுத்தடுத்து ஏதோ பண்ணிடுறாங்கன்னு தான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
இவங்களோட ஃபார்மேட் எல்லாமே அந்த லோவர் இதுக்கு வந்து நல்லாவே இருக்கு. பட் ஓடிஐலே கொஞ்சம் வந்து நம்ம முன்ன பின்ன மாத்தி இறக்கணும்னா வந்து ஷஃபிள் பண்ணோம்னா அதோட எஃபெக்ட் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிரும்.
ம். ம்.
ஈவன் வந்து இப்போ நம்ம ஆஸ்திரேலியா கூடயே பார்த்தோம்னா கொஞ்சம் ஓடிஐ சீரிஸ் என்ன பண்ணோம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம்.
அதாவது டெஸ்ட்டுங்கிறது வேற.
ம்.
5 நாள் இருக்கு. மொதல் நாள் பண்ற பிச்சு ரெண்டாவது நாள் அதே மாதிரி இருக்குமான்னு கேட்டால் இருக்காது.
ம். ஆமா.
இன்னொன்று ஹோம் அட்வான்டேஜ்னு ஒன்று இருக்கு.
ம்.
எல்லா டீமுக்கும் ஹோம் அட்வான்டேஜ்னு ஒன்று இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது நம்மளே ஒரு பிச்சை கேட்குறோம், நம்மளே அந்த பிச்சுக்கான ஒரு டீமை செட் பண்ணாமல் அனுப்புகிறோம், நம்மளே வந்துட்டு உள்ள சில விஷயங்கள் நான் ஒரு எப்போதுமே ஒரு மேட்ச்ல ஏதோ ஒரு இது நடக்க தான் போகுது.
ம். ம்.
கில் இருந்தால் மட்டும் அந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சிருப்போமான்னு கேட்டால் மேபி மே not be, அந்த மாதிரி தான் இருந்திருக்கும்.
ம். ம்.
ப்ராபபிளாக பார்த்தா ரொம்ப, ஏன்னா அன்னைக்கு எல்லா பிளேயர்ஸுமே சொதப்பல் தான். ஸோ இது எங்கேயோ ஆரம்ப ஒரு இது இருக்குல்ல, இது எல்லாத்தையும் கட்டமைக்கிற ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, அங்கேயே தவறு இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ம். செலக்ஷன்ல சொல்றீங்க. ம். டீம் நம்ம கரெக்ட்டான டீம செலக்ட் பண்ணலையோ அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. அப்படிதானே கிட்டத்தட்ட? மேபி லைக் அதாவது ம்.
அங்கிருந்தே ஆரம்பிக்குதோ இந்த பிரச்சனைகள் அப்படின்னு தோணுது.
ம்.
ஏன்னா
அதாவது ஆமா. நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நம்ம தான் அங்க கிரவுண்ட செட் பண்ண போறோம். கிரவுண்ட்ஸ்மேன் தான் நம்ம நம்ம ஃபேவரா தான் செட் பண்ண போறாங்க அப்படின்னும்போது, ஸ்பின்ன இப்போ ஸ்பின் ட்ராக் போடுறீங்கன்னா, ஸ்பின்னுக்கு நல்லா அட்டாக் பண்ற நல்லா ஹிட் பண்ற ஒரு பேட்டர் எடுங்க. பேஸ் பவுலிங் செட் பண்ணீங்கன்னா, பேஸுக்கான ஒரு பேட்டர்ஸ் எடுங்க அப்படின்ற மாரியான ஒரு அதான் நீங்க சொல்றீங்க. எனக்கு இதுலயும் ஒரு பெரிய டவுட் இருக்கு. என்னன்னா, இந்த மேட்ச பாருங்களேன். இப்போ செகண்ட் டெஸ்ட் இப்போ போயிட்டு இருக்குல்ல. இந்த இதில பாருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சிராஜும் பும்ராவும் ஸ்ட்ரகிள் பண்றாங்க விக்கெட் எடுக்கிறதுக்கு. விக்கெட்டே எடுக்க முடியல அவங்களால. அசால்ட்டா நிக்கிறாங்க. இந்த மார்க்கோ யான்சன் நிக்கிறாரு, செனுரன் முத்துசாமி நிக்கிறாரு, அதுக்கப்புறம் கடைசியில வந்து கேசவ மகாராஜ் நிக்கிறாரு. அவங்களோட விக்கெட்ட எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க நம்மளோட பவுலர்ஸ். இப்போ சிராஜ் வந்து நல்லா பேக் டு ஃபார்ம் வராரு. பும்ரா is Bumrah. பும்ராலாம் நம்ம குறை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இப்போ ஒன் ஆஃப் the பெஸ்ட்ல இருக்காரு அப்படின்போது.
இல்ல ஆக்சுவலி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னாலும் பும்ரா வந்து இங்க அதாவது ஹோம்ல வந்து என்ன மாதிரியான ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காருன்னா இதே மாதிரியான ரெக்கார்ட்ஸ் தான் வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
ஆனா இந்த இடத்த யார் ஃபில் பண்ணுவார்னா முகமது ஷமி ஃபில் பண்ணுவாரு.
ம். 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 ம்.
ஓகேவா? ஆனா ஆஃப்டர் வேர்ல்ட் கப் 2023க்கு அப்புறம் முகமது ஷமிக்கு ஒரு இன்ஜுரினால போனாரு. பட் திரும்பி சான்சஸ் வரல. சரி, முகமது ஷமியை ஃபில் பண்றதுக்கான பிளேயர்ஸை நீங்க அதுக்குள்ள ரெடி பண்ணீங்களான்னு கேட்டா பண்ணல.
பண்ணல. அதே மாரி இப்போ இன்னும் சொல்றேன். இப்போ அந்த இதுல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாருங்க, சவுத் ஆப்பிரிக்காவோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னா மார்க்கோ யான்சன். 6 விக்கெட் எடுத்திருக்காரு. 6 விக்கெட் எடுக்கிற அது பேஸ் பவுலிங்க்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா வேரியேஷன் போடுறாரு, பிட்ச் பண்ணி நல்லா பவுன்ஸ் பண்றாரு. அதெல்லாத்தையுமே இந்தியன் பவுலர் செய்ய தவறுறாங்களோன்ற மாரி எனக்கு தோணுது.
அது மட்டும் இல்லாம பேட்டிங், அவரோட பேட்டிங் என்ன மாதிரியான
ம். மார்க்கோ யான்சன் என்ன அது அசால்ட்டா அடி 100+ ஸ்ட்ரைக் ரேட்ல அடிச்சிட்டு இருக்காருங்க அவரு. போட்டு ஏய்.
பால் பை பால் ரன் வந்துட்டே இருக்கு, ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ஆ.
தைரியமா அங்க ஒரு விக்கெட் தான் இருக்குன்னாலும் மொத பால்ல ஒன்ஸ் ஓடிட்டு நிக்கிறாரு, தைரியமா விளையாடுறாரு.
ம். ம்.
பட் நான் என்னன்னா
ஏன்னா ஃபர்ஸ்ட் டே முடியும் போது நம்மலாம் யூஸ்ல இங்க பேசிட்டு இருக்கும்போது என்னன்னா, ஒரு 300லாம் தாண்ட மாட்டாங்க. 300க்குலாம் மடக்கிட்டோம்னா முடிஞ்சதுன்னு பார்த்தா 500 ரன் கிட்ட போய் நிக்கிறாங்க. 489 ரன்ல போய் நிக்கிறாங்க கேம். அது என்ன மாதிரியான ஒரு இது, அதாவது என்ன சொல்றது, 6 விக்கெட் போயிடுச்சு. அந்த லோவர் மிடில் ஆர்டர் அவங்க எடுக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது நம்ம பவுலர்ஸையும் இதுல ப்ளேம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் சொல்றாங்க, போட்ட நேற்று கமெண்ட்ரியில வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இது மாதிரி பேட்டர்ஸ் வந்து ஒழுங்காவே பேட்டிங் பிடிக்கல, பவுலர்ஸ் வந்து பாவம் பாருங்க அப்படின்னு மாதிரி. ஆனா பவுலர்ஸ் ஏன் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலன்றதும் என்ன கேள்வியா இருக்கு. இப்போ கடைசி ஒரு 7வது விக்கெட் 8வது விக்கெட் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு 100 ரன் நீங்க பார்ட்னர்ஷிப் கொடுக்குறீங்க அப்படின்னா அது பவுலர்ஸ் மேல ஒரு பிரச்சனை இருக்க தானே செய்யுது. இது வந்து லீடர்ஷிப் சரியில்லையா, அந்த இதுக்கெல்லாம் நம்ம பொறுமையா வருவோம். இப்போ அந்த இதுக்கு நான் பொறுமையா வருவோம். ஆனா பவுலர்ஸ் அதுல வந்து நீங்க அந்த வெனம் உங்ககிட்ட இல்லையோன்ற மாதிரி தருது. இப்போ அவங்க அசால்ட்டா 100 ரன் 200 ரனுக்குலாம் அசால்ட்டா சுருட்டுறாங்க உங்களை அப்படின்னும் போது அந்த டீம் ரொம்ப இன்எக்ஸ்பீரியன்ஸ்டான டீம். உங்களுக்கு யாரு செனுரன் முத்துசாமி பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு கை ஆள் கிடையாது.
ஆமா.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த டீம்ல வந்து நிறைய இன்எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற பிளேயர்ஸை கம்பேர் பண்ணும்போது அங்க இன்எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மி.
ஆக்சுவலி நீங்க இதை எப்படி வேணா பார்க்கலாம். Inexperience in internationals.
Internationals
But ஆனா டொமஸ்டிக்லி தேவர் செம எக்ஸ்பீரியன்ஸ்.
ம் ம் ஆமாமா முத்துசாமி இருக்கட்டும்.
ஹார்மரா இருக்கட்டும், செனுரா முத்துசாமியா இருக்கட்டும், எல்லாருமே டொமஸ்டிக்ல செம எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்
அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டுக்குன்னே இருக்க ஆட்கள்.
இருக்காங்க. மேபி லைக் அதுவும் ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்கும் பொறுமையா வரும். என்னன்னா இப்போ இவங்கெல்லாம் வராங்க. இப்போ நிறைய பேருக்கு இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைமோ செகண்ட் டைமோ அது அந்த ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைமர்ஸை வந்து உங்களால் அவுட் ஆக்க முடியல அப்படின்னா what is this அப்படின்ற ஒரு கேள்வி வரத்தானே செய்யும் இந்த பவுலிங் சைடில். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பேட்டிங் சைடை பார்த்துடும். எதுக்கு எனக்கு வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல, என்ன இப்படியெல்லாம் அவுட் ஆறீங்களே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
இல்ல, ஒரு நல்ல பாலுக்கு அவுட் ஆனா சரிங்களா, லூஸ் பாலுக்கு நீ விக்கெட்டை கொடுக்குறங்கும் போது அதுவும் அக்ரெசிவ் பிளேயர்.
ம் ம் ம்
மொத பாலே நான் வந்து 2 பேஸ் பால் கிரிக்கெட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது mini size Bazball team batting ஆடுற மாதிரி தான் வந்துட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ என்னன்னா உண்மையை சொல்லணும்னா இதுல 2 ஸ்பின்னர்ஸ் தான் நல்லா ஆடி இருக்காங்க. அதுல ஆல்ரவுண்டர்னு சொல்லப்படுற வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா நிறைய பாலை ஃபேஸ் பண்ணியிருக்காரு.
ம்
இதுக்கு முன்னாடி பார்த்தா அவரை ஒன் டவுன் இறக்கினாங்க, அவரை ஒரு promote பண்ணாங்க.
ம் அப் the order
சரி, இதே தான் அடுத்து வச்சிருக்க போறாங்களான்னு பார்த்தா அடுத்து பார்த்தா ஒரு 5ல இறக்குறாங்க, அடுத்து பார்த்தா 8ல வராங்க.
8வது வராரு. எனக்கு
நான் இதைத்தான் அப்போவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்க அப்போ என்கிட்ட டிஃபெண்ட் பண்ணீங்க, அவரை ப்ரொமோட் பண்ணியிருக்க ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டீங்க.
ம் ம் ம்
அதுதான் ப்ரோ இங்கே பிரச்சனையா இருக்கு. ஆல்ரவுண்டர்னா ஆல்ரவுண்டரோட ரோல் என்னன்னு புரிய வைங்க. ஒரு விஷயம் எப்போதுமே சொல்லுவாங்கல்ல, உங்க டீம்ல ஒரு ரோல் இருக்குன்னா அந்த ரோல் அவனுக்கு என்னங்கிறது புரியணும்.
ம் ம்
அந்த ரோல் புரியாம ஒரு பிளேயரால சத்தியமா பெர்ஃபார்மன்ஸ் ஒழுங்கா பண்ண முடியாது.
ம் ம்
மைண்டா டிஸ்டர்ப்டா இருப்பாங்க.
ம் ம். ஏன்னா எனக்குமே அதை நான் இதெல்லாம் ரொம்ப தோணுச்சு. ஏன்னா அந்த இதில் நல்லா அப் the order அனுப்பும்போது நல்லா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. எதுக்கு திருப்பி திருப்பி கீழே தூக்கி போட்டீங்கன்றதான் எனக்கு இதுல கேள்வியா இருக்கு. ஏன்னா இந்த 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 மேட்ச்ல உருப்படியா பெர்ஃபார்ம் பண்ண ஒரே பேட்டர் வந்து இவர் வாஷிங்டன் சுந்தர். உங்களுக்கு பேக் டு பேக் விக்கெட் வந்து விழுந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது ஹோல்ட் பண்ணி நின்று ஆடுறாரு அவர். அந்த இடத்துல நின்று கிட்டத்தட்ட ஒரு 90 பால் ஃபேஸ் பண்றாரு. குல்தீப் யாதவ் ஆடின மாதிரி இந்தியாவோட பேட்டர்ஸ் யாருமே ஆடலைங்க. ஃப்ரம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் விட்டுருங்க, அப்பார்ட் ஃப்ரம் ஜெய்ஸ்வால் அதை தாண்டி வந்து எந்த ஒரு இந்தியன் பேட்டர்ஸுமே குல்தீப் யாதவ் மாதிரி ஆடலை அப்படின்னு தான் நான் சொல்றேன். இப்போ குல்தீப் யாதவ் அவங்க நின்று ஆடுறாரு, 134 பால் ஃபேஸ் பண்றாரு குல்தீப் யாதவ். அவருக்கெல்லாம் அதெல்லாம் தலையெழுத்தா வந்துட்டு அவரெல்லாம் நீங்க நம்ம முன்னாடி பேசிட்டு இருந்தோம் தெரியுமா, அது வந்து 8வது பேட்டர் 8வது வரைக்கும் ஒரு பேட்டர் வேணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்கன்ட்டு. அந்த 8 பேட்டருமே பண்ணல. நேத்து கேம் அந்த நேத்து ஆடின இன்னிங்ஸ்ல 8 பேருமே எதுவும் பண்ணாததை 9வது வந்து குல்தீப் யாதவ் ஆடிட்டு இருக்கிறாரு. அதுக்கு தான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு பேட்டர்ஸ் அப்போ நீங்க உங்களோட பொறுப்பை உணர்ந்து ஆடுங்க. நீங்க உங்களுக்கு என்ன பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஒரு இப்போ ஃபர்ஸ்ட் ஓகே நல்லா அட்டாக் பண்ணி ஆடுறீங்க, fine, very well and good. 2 wicket back to back விழுது அப்படின்னா ஸ்டாப் பண்ணுங்க. அந்த பேஸ் அப்படி நிறுத்துங்க. அந்த கேம் ஃப்ளோ இப்போ பேக் டு பேக் விழுது அப்படின்னா கொஞ்ச நேரம் ஸ்டேபிள், ஒரு ஸ்டாக்னண்டான ஒரு இடத்துக்கு கொண்டு வாங்க. ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் நீங்க உங்களோட கேம் ஆரம்பிங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது, என்னோட கேம் நான் ஆடிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பல பின்விளைவுகள் ஏற்பட தான் செய்யும். இது பேட்டர்ஸ் மேல நான் பார்க்குற ஒரு பெரிய தப்பு.
அதே போல் இப்போ நமக்கு வந்து நிறைய அனாலிட்டிக்ஸுக்கான எல்லா விஷயமும் இருக்குது. இப்போது நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்கும்ல, எந்த ஒரு கேமாக இருந்தாலும் ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்பவே முக்கியமாக தான் இருக்குது.
ம். ம்.
என்னோட ஆப்போனண்ட் யாருன்னு பார்த்து அதுக்கு ஸ்ட்ராட்டஜி போடணும். என்னோட ஸ்ட்ராட்டஜி இதான், இதுக்கு நீ விளையாடுன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்களோன்னு எனக்கு தோணுது.
ம், ம், ம். நான் இன்னும் யாரான ஆப்போனண்டா இருந்துட்டு போ, நான் இப்படி தான் ஆடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டபர்னான ஒரு இதா இருக்குது. லைக் ம்.
லைக் பேஸ்பால் அப்படி தானே.
ம், ம்.
பேஸ்பால் வந்து நீங்கள் இன்னைக்கு விக்ட்ரிஸாக பார்க்கலாம், அவ்வளோ விக்ட்ரிஸ் பார்க்கலாம். பட் ஆனால் அவங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க போகிறாங்க எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு என்ன ரிசல்ட்டாக இருக்குது.
ம். ஸோ அதான் இந்த மாதிரியான அப்ரோச் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியா மாத்தணும்னு தோணுது. இது கோச்ட்ட இருந்து வருதா இல்ல பின்னாடி தான் அனாலிசிக்ஸ் டீம் வந்து இந்த மாதிரியான அப்ரோச் கொண்டு வாங்கன்னு சொல்றாங்களான்னு தெரியாது. பட் ஆனா எனக்கு தெரிகிறது பேட்டர்ஸ். பேட்டர்ஸ் வந்து இதுல நீங்க வந்து சில விஷயங்களை அவங்க மாத்திக்கணும் அப்படின்றது என்னோட பாயிண்ட்.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் டொமஸ்டிக்கில் அவ்வளோ ரன்ஸ் அடிக்கிற பேட்டர்ஸ்க்கு நீங்கள் ஹோம்னு வரும்போது அவங்களுக்கு சான்சஸ் கொடுக்கலாமேங்கிறேன்.
ம். ம், ம், ம். மேபி லைக் இப்ப நீங்க முன்னாடி சொன்ன அந்த பாயிண்ட் தான். அங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் மட்டுமே ஆடி செட் ஆன ஒரு டீம். டெஸ்ட் மேட்ச்னா எப்படி ஆடணும் அப்படின்றது அந்த டீம் வந்து இப்போ உள்ள வர்றது வந்து அந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரியுது. இவர் கிரி சார் இருக்கார்ல, அவர் சொல்லுவாரு. அவர் வந்து என்னன்னா, இந்தியன் பிளேயர்ஸ் யாருக்குமே தலையை தொங்க போட்டு ஆடுற வழக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமாம்,
எப்பவுமே சொல்லுவாரு. அவர் என்னதான் இந்தியா சூப்பரா அடிச்சு வின் பண்ணாலும் சரி, நான் அப்போ எப்படி ஒரு ஒயிட் வாஷ் அவர் வின் என்ன சொல்றது, ஒரு 4-0 டீம் சீரிஸ் வின் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணும்போது அவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, தலையை தொங்க போட்டு ஆடவே மாட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா டெஸ்ட் மேட்ச்க்கான இது ஒரு அப்ரோச் வந்து இந்த பேட்டர்ஸ்ட்ட இல்ல. யாரா இருந்தாலும் வர்றாங்க, வந்து பேஷ் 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 பேஷ்னு பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அது ஒர்க் அவுட் ஆகுது. உங்களுக்கு 1 ஆர் 2 கேம்ஸ்ல ஒர்க் அவுட் ஆகலாம், 4-5 கேம் கூட ஒர்க் அவுட் ஆகலாம்.
ஈவன் ஜுரலே பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்ல இப்போ இந்தியா ஏல அவ்வளோ சூப்பராக ஆடினாரு. அங்கே அவ்வளோ இதாக இருந்தவர் இங்கே வந்து சம்மந்தமே இல்லாமல் புல்லாடி அவுட் ஆகுறாரு.
ஆமா. ஆ. அது தேவையில்லாத ஒரு ஷாட் அது.
ஹாஃப் ஓலி பாலை தூக்கி
இந்த வெல் லெஃப்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டே இந்த இந்தியன் பேட்டர்ஸ்க்கு தெரியாதோன்ற மாதிரி எனக்கு தோணுது.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நம்பர் 3ல வந்து நமக்கு 2 பேர் கடப்பாறையாக இருந்தாங்க. ஒருத்தர் 10 வருஷம், ஒருத்தர் 15 வருஷம் கிட்ட இருந்தாங்க.
ம். ஆமா.
டிராவிட்.
ம், ம்.
நீங்கள் பாருங்களேன், பால் அப்படி விடு இங்கே கீப்பர் கிட்ட போவோம், அதையும் பார்ப்பார், வாட்ச் பண்ணுவார்.
ம்.
அண்ட் then first slip போவோம், வாட்ச் பண்ணுவார்.
ம்.
அண்ட் then அது அங்கே போகும், அது வரைக்கும் வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ கான்சன்ட்ரேஷன் தேவை டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ரெட் பாலுங்கிறது அதுதான். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் பந்தை பார்க்க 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 நமக்கு ஆப்பச்சர் வந்து அதிகமாகி அப்படியே பந்து வந்து ஃபுட்பால் மாதிரி தெரியும்பாங்க.
ம். ம், ம், ம்.
ஃபுட்பால் மாதிரி தெரியும் போது நீங்கள் பேட்டை விட்டாலே அது மிடில் ஒட்டும்.
மிடில். ம்,
ஸோ இவ்வளோ இருக்கு. இது டி20 வேற, போனா கண்ணை மூடி சுத்தணுமா, ஏதோ ஊர்ல நம்ம லப்பர் பால் விளையாடுற மாதிரி தான்.
ஆமா.
அடி எவன் வேணா அன்னைக்கு பெரிய ஸ்டாரா இருப்பான், அடிக்கவே தெரியாம 2 பால்ல 6 அடிச்சு மேட்ச் முடிச்சு கொடுப்பான். அந்த மாதிரி தான் டி20யோட ஸ்ட்ராட்டஜி. பட் டெஸ்ட்டுக்குன்னு ஒரு வேல்யூ பண்றாங்க இவங்க அப்படின்னா, ஏன்னா இவங்க வந்து நடுவில் இப்போ வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸ் போகும்போது டயர் 1 டயர் 2ன்னு 2 கொண்டு வரலாம், அதில் அவங்களுக்கும் சான்சஸ்லாம் கொடுக்கலாம்.
ஆமா.
இப்படிலாம் வரும்போது WTஸ்லாம் வரும்போது நீங்கள் டெஸ்ட்டுக்கு என்ன மாதிரியான இது வந்து மற்ற டீம்ஸும் அதை வந்து ஆமாம் முன்னெடுப்புகள் பண்ணுறாங்கன்றதையும் பார்க்கணும்.
முன்னெடுப்பு என்ன மாரி இருக்கு? ஒரு குவாலிட்டியான டெஸ்ட் பிளேயர் எடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு. நெக்ஸ்ட் கோச்சிங்க்கு போயிடலாம்னு பார்க்குறேன். கம்பீரோட கோச்சிங்க்குலாம் நிறைய விமர்சனம் இருக்கு. எனக்கு ஆனா அந்த அளவுக்கு நான் விமர்சனம் அது பண்ணதே கிடையாது. எனக்கு கம்பீரை நான் என்னைக்குமே டிஃபெண்ட் பண்ணிட்டே இருந்திருக்கேன். ஆனா இந்த டைம்ல உண்மையா சொல்ல போனா கம்பீர் மேலேயும் ப்ளேம் பண்ணி தான் ஆகணும். அவர் வந்து நிறைய அந்த ஸ்டப்பர்னான சில சாய்ஸஸ் இருக்குல்ல, நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், என்னோட டீம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற அந்த ஸ்டப்பர்னஸ் வந்து அவரோட டவுன்ஃபாலுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசனாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். Be it against New Zealand, be it against இந்த சவுத் ஆஃப்ரிக்கா டீமாக இருக்கட்டும், கம்பீரோட நிறையா விஷயங்கள் வந்து சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் இருக்கும். அவரோட ஒரு மிகப்பெரிய அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு இது என்னன்னா, டீம் தோத்துதுன்னா அவர் வந்து ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்றாரு. வெல் அண்ட் குட், அமேசிங், வேற லெவலான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. பட் ஆனால் டீமை தோத்ததுக்கு நீங்கள் ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு போல டீமை தோக்க வைக்காம இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்றீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, ஸ்ட்ராட்டஜைஸ் பண்றீங்களா? எனக்கு அதுதான் நான் முன்னாடி சொன்னேன். இந்த பேட்டர்ஸுக்கு ஓகே ரைட், பேட்டர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரியான அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி கோச் இருக்கிறாரா, இல்லைன்னா பின்னாடி அனாலிசிஸ் டீம் எதுவும் இருக்குதா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு.
இல்லை, நான் அதான் ப்ரோ, பிரெண்டான் மெக்கல்லம் இப்போ நீங்கள் நம்ம போன இதுலேயே டிபேட்டில் நம்ம பேச முடியும், எப்படி ஒரு கோச்சால வந்து இவ்வளோ முடியும் அப்படின்னு நம்ம கேட்டோம்.
ம். ம்.
பட் பிரெண்டான் மெக்கல்லமால ஒரு இங்கிலாந்து அசோசியேஷனே கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு பேச முடியுது.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு அவர் வந்து தன்னை சில லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கவங்க அப்படியே ஃபுல்லாக கிராப் பண்ணிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கக்கூடிய ஆள் தான் கௌதம் கம்பீரும்.
ம்.
ஸோ அதனால தான் நான் வந்து அப்படி ஃபீல் பண்ணுறேன். இதோட ஈவன் எல்லா ஒரு விஷயங்களுமே வந்து அவருடைய நோக்கத்தோட தான் போகுது. அது ஒயிட் பால்ல சக்ஸஸ் கொடுத்துருக்கு, ஐ மீன் T20ல.
ம். ம். ம்.
பட் ஓடிஐல எந்த அளவுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். ம். இப்போ நம்ம டாக்கிங் அபவுட் லீடர்ஷிப், நம்ம அந்த கோச் அண்ட் கேப்டன் அப்படின்ற மாதிரி நான் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் நிறைய பார்க்குற ஒரு விமர்சனம் என்னன்னா, கம்பீர்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸிங் ரூம் ஸ்ட்ரென்த் வந்து வேற யார்ட்டையுமே கிடையாது. அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஒரு ஹோல்டு பண்ற அந்த அத்தாரிட்டி வந்து வேற யார்ட்டையுமே கிடையாது, இன்க்ளூடிங் கேப்டன் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கு. அப்படி இருக்கிற கேப்டன் கேப்டனே கிடையாது என்ன கேட்டா. அந்த இடத்துல கேப்டனா இருக்கும்போது உங்களுக்கு கோச்சுக்கு எந்த அளவுக்கு ஒரு சேயிங் இருக்கும், அதே அளவுக்கு சேயிங் வந்து உங்களுக்கு ஒரு கேப்டனா இருக்கணும். இந்த இடத்துல கேப்டன் அந்த அளவுக்கு கமாண்டிங்கா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. உங்களுக்கு ரிஷப் பண்டோடைய கேப்டன்சி மேல எனக்கு ரொம்ப விமர்சனம் இருக்கு. அவர் பீட் இந்த ஐபிஎல்லா இருக்கட்டும், நிறைய தப்பான முடிவுகளை கரெக்டாக எடுக்கிறதுல ரிஷப் பண்ட் ஒரு முக்கியமான ஆளா நான் பார்க்குறேன். அவர் வந்து ஆஸ் அ கேப்டனா எனக்கு அவர் மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அவர்
இல்லை, ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் என்னோட ஐடியா ஆஃப் இது வந்து என்னன்னா, வைஸ் கேப்டனாக கூட அவர் வந்து அந்த மெட்டீரியல் கிடையாது அப்படின்னு தான் யோசித்தேன்.
ம். ம்.
பட் அஸ் அ கேப்டனாக இப்போ அவர் பண்ணிட்டு இருக்கும்போது மொதல் மேட்ச்லேயே வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு எந்த அளவுக்கான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது.
ம்.
அங்க தைரியமா ஆஃப் ஸ்பின்னர் வச்சு பந்து போடுறாங்க. இங்க ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா, இங்க நீங்க ஒரு ஆல்ரவுண்டரா ஒருத்தர் எடுத்து வச்சிருக்கவரை ஒரு ஓவர் மட்டும் தான் போட வைக்கிற. என்ன அப்புறம் எதுக்கு அவர் எடுக்கணும்? அதுக்கு ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் எடுத்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் மட்டும் எடுத்துட்டு போயிடலாமே.
எடுத்துட்டு போயிரலாமே. ஒரு பியூர் பேட்டர் எடுத்துட்டா உங்களுக்கு நல்லது தானே. பேட்டிங் நீங்க ஆல் ரவுண்டர் யூஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னா எதுக்கு ஆல் ரவுண்டர் எடுக்கிறீங்க?
அதுதான் ப்ரோ எனக்கு இந்த கேள்வியாவே எழுந்துகிட்டு இருக்கு. ஒருத்தருக்கு ரோல் என்ன?
இன்னொன்னு சொல்ல போனா எனக்கு ஒரு ரிஷப் பண்ட்டுக்கு பதிலா like why not give it to பும்ரான்னு கேட்கிறேன். பும்ரா வந்து அருமையான லீடர். அவர் நல்ல ஒரு கேப்டன், ஒரு நல்ல கேப்டன்சி மெட்டீரியல் உள்ள ஒரு ஆள் தான். பும்ரா மாதிரி ஆனாலும் நீங்க கேப்டனா போட்டுக்கலாமே.
அதுதான் பிரச்சனை, மே மாசத்திலே முடிஞ்சிருச்சு.
உண்மையா சொல்ல போனா அவர்லாம் கேப்டனா போட்டிருக்க வேண்டிய நியாயம் எப்படி என்ன கேட்டா. அதுக்கு உள்ளுக்குள்ள என்ன பாலிடிக்ஸ் என்ன பஞ்சாயத்துலாம் எனக்கு தெரியல.
இல்ல எனக்கு அதே போல இவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி, பும்ராவை வெஸ்ட் இண்டீஸ் டூர்லலாம் அழகா ரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஓகேவா? வெஸ்ட் இண்டீஸ் டூர்ல எதுக்கு அவர் அங்க அங்க ரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
ம். ஆமா. ம். ம்.
அதை விட்டு விட்டு முக்கியமான ஓடிஐ மேட்ச்ல போய் ரெஸ்ட் பண்ணாங்க.
எதுக்கு எனக்கு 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 எதுக்கு எதுக்கு ஆல்ரெடி நம்ம திணறிட்டு இருக்கோம். இப்போ ஓடிஐல நீங்க ரெஸ்ட் வேற பண்றீங்கன்னா என்ன அர்த்தம்?
இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி தோணுதுன்னா, அவர் மேலேயும் சில பேர் வந்து அதாவது எப்படின்னா விமர்சனங்கள் வரலாம், எல்லாமே போகலாம்.
ம். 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 ம்.
பட் ஒருத்தனை ஒழிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, நான் தோனி ஃபேன் தான்.
ம். ம்.
பட் ஆனால் தோனி இருந்த பீரியட்ல தோனி சிலரை ஒழிச்சாருன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கு இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி அவர் யூஸ் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. பட் நமக்கு அது ரியாலிட்டி தெரியாது, எதுவுமே தெரியாது.
ம்.
பட் இப்படிலாம் ஒரு சேயிங்ஸ் இருந்துச்சு.
ம்.
அதைத்தான் இப்போ கௌதம் கம்பீர் பண்றாரோங்கிற அளவுக்கு நான் யோசிக்க ஆரம்பிச்சேன்.
மேபி லைக் என்ன சொல்றது, இந்த பும்ராவை சுத்தி உள்ள ஒரு ஸ்டார்டம், பும்ரா தான் ஒரு ஒரு சேவியர் மென்டாலிட்டி வந்து பும்ராட்ட இருந்து தூக்குறாரு அப்படின்னு மாதிரி தோணுது.
அப்படி தூக்குனா கூட ஓகே. பட் சான்சஸ் நீ எங்க ரெஸ்ட் பண்ணணும்னு ஒன்று இருக்கு, எங்க இது பண்ணணும்னு ஒன்று இருக்கு.
ம். ம்.
ரெஸ்ட் பண்ண வேண்டிய இடத்துல அழகா பண்ணியிருக்கலாம். இப்போ ஓடிஐக்கு அவர் இருந்திருந்தா ஒரு நல்ல ஒரு இது இருந்திருக்கணும்ல.
ம்.
சரி, சாம்பியன்ஸ் டிராஃபில நாங்கள் பும்ரா இல்லாம தான் ஜெயிச்சோம்னு சொன்னாரு.
ம்.
அதே இதுல வருண் சக்கரவர்த்தி என்ன மாதிரியான பவுலிங் போட்டாரு?
ம்.
3 இன்னிங்ஸா இருந்தாலும் 4 இன்னிங்ஸா இருந்தாலும் அவருக்கு அடுத்து எத்தனை தடவை ஓடிஐ நீங்க சான்சஸ் கொடுத்துருக்கீங்க?
ஆமா. ம். இந்த மாதிரி நிறைய இந்த டைம் வரும்போது இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் வரும். இதுதான் என்ன சொல்றது, இந்த யூஸ்வலாக என்ன பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா மேல் படியிலேருந்து பெருக்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஆனால் கீழே இருந்து பவுலிங், பேட்டிங், கேப்டன்சி அப்படின்னு போகும்போது மேல் டாப் மோஸ்ட் படியாக இருக்கிறது வந்து செலெக்ஷன் தான். செலெக்ஷனில் அஜித் அகர்கரோட ரோல் எப்படி இருக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவரு மும்பைக்கு செலக்டரா இருக்கும் போதே பஞ்சாயத்து பண்ணவர்.
<laughs>
சூரியகுமார் யாதவுக்கு பண்ணாத பஞ்சாயத்தா?
ம்.
நீங்களாம் முக்கியமான மேட்சஸ் இதே சேயிங்ஸ் தான், இதே இதுதான்.
ம்.
நீங்களாம் வந்து இந்த டொமஸ்டிக் ஆடணும், இது பண்ணணும், அது பண்ணணும். என்னன்னா ஒரு சில பேருக்கு ப்ரிவிலேஜ் இருக்கும்.
ம்.
இன்டர்நேஷ்னல் ஆடினவங்களுக்கு டொமஸ்டிக்ல விளையாடும் போது சில ப்ரிவிலேஜஸ் இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குல்கர்னி நிறைய பேரை வச்சு செஞ்சார்.
ம். ம்.
ஞாபகம் இருக்கும்ல, 17 அந்த 15 17 அந்த 2 வருஷத்துல ஒரு செம ஸ்டின்ட் கொடுத்தாரு.
ம். ம். ஆமா. ம். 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 ம்.
சேம் இங்கே வரும்போதும் அதே ஸ்டின்ட்டு.
அதே.
ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைனா, அஜித் அகர்கர் ஒருத்தர் சொன்னாங்க ஃப்ரெண்டு, அது இங்கே சொல்ல நினைக்கிறேன், அஜித் அகர்கர்லாம் பேட்டிங்கை பற்றி பேசுகிற அளவுக்கு
ம். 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 இந்த 7 back to back duck out ஆனது, அது பாம்பே டக்.
பாம்பே டக். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து கிரன்ச் டைம்ல அடிச்சிருக்காரு, ஒரு 50 அடிச்சிருக்காரு ஓடிஐல.
ம்.
லார்ட்ஸ்ல செஞ்சுரிலாம் வச்சிருக்காரு.
ம். ம்.
இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சிருக்காரு.
ஆமா, ஆமா.
பட் அவரை நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா பெரிய பவுலரா ஒரு இதா எதுலையுமே வந்துட்டு அவர் வந்து ரொம்ப ஸ்டாண்ட் ஆஃப்லாம் கிடையாது.
ம்.
சேம் அதே மாதிரி தான் கௌதம் கம்பீர் வந்து நம்ம ஓடிஐல நம்ம அவரை எவ்வளோ வேணா ரேட் பண்ணலாம்.
ம்.
டெஸ்ட்ல நீங்க ரேட் பண்ண முடியுமா அவரை சொல்லுங்க?
ம். ம். ம்.
இந்த மாதிரியான அவங்க ரெண்டு பேரோட இதுவுமே வந்துட்டு எனக்கு டெஸ்ட்டுக்கு சரியா செட் ஆகலை அப்படின்னு தான் தோணுது.
ம்.
டெஸ்ட்டுக்கான
ஓ! இந்த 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 காம்போவே டெஸ்ட்டுக்கு வேணாம் அப்படின்ற மாரி நீங்க பார்க்குறீங்க.
எனக்கு அப்படிதான் தோணுது ப்ரோ.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்க இங்கிலாந்துல நம்ம வந்து 5 மேட்ச் கொண்ட இதுல வந்து நம்ம இப்போ இங்கிலாந்துல ஒரு விஷயத்த காட்டிட்டாங்க.
ஆமா.
காட்டினதுக்கு அப்புறம் ஓகே கம்பீர் எரா வந்துருச்சு அப்படின்னாங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு முறையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யுவன்ஸ் கம்பேக் யுவன்ஸ் கம்பேக்குங்கிற மாதிரி கம்பீரோட கம்பேக். இப்போ ஹோம்ல நீங்க வந்து ஒன்று தோத்துட்டீங்க, இப்போ டிஃபென்ஸ் மோடுக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரே நல்லா 500 ரன் அடிக்கிற லெவலுக்கு பேட்டர்ஸும் இல்லை,
ம். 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 ஆமா.
அந்த அளவுக்கு பேஸ்பாலும் இங்க இல்லை
இந்த சீரிஸ் மொத்தத்துல இப்போ என்னன்னா, இந்த சீரிஸ ஒயிட் வாஷ் பண்ணாம அவாய்ட் பண்ணுவாங்களா? இல்ல இந்த மேட்ச டிரா பண்ணுவாங்களா? தோப்பாங்களான்றது தான் இங்க ஒரு கேள்வியாவே இருக்கு. இந்தியா வின் பண்ணுவாங்களான்ற ஒரு அந்த அந்த ஆப்ஷனே இல்லன்றேன் இந்த இடத்துலலாம் இல்ல.
ப்ரோ. மொதல் நாள் வரைக்கும் கூட ஓரளவுக்கு 4 விக்கெட் அடுத்தடுத்து விழுந்தோடனே சரின்னு இருந்துச்சு.
ம்.
அடுத்து செனுரா முத்துசாமி நின்னாரு.
ம்.
எப்படி விளையாடணும் ஸ்பின்னு நமக்கு பாடம் எடுக்கிறாரு.
ம். ஆமா.
இந்தியன்ஸ் அதாவது அதே ஹார்மரு பெருசா இங்க வந்து சோபிக்கல, 15ல சோபிக்கும் போது 16ல இங்க இருக்கிற ஒருத்தர் தான் வந்து ஸ்பின்னே கத்துக்க வந்தார், ட்ரைனிங்க்கு வந்தார்.
ம். ம்.
அந்த அளவுக்கு இந்தியாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் அனுப்புனது, ஸ்பின்னர்ஸை விளையாடக்கூடிய டீமா இது மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அதிகபட்சம் ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் நம்மளுக்கு ஸ்வீப் மட்டும்தான் ஆடுவாங்க.
ம். ம். அவன் பொருள் எடுத்து அவனே போட்டுறணும்டா அப்படின்ற மாதிரியான ஒரு வைப்ல இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஒவ்வொண்ணா அடிச்சுன்னு இருக்கிறாங்க.
South Africa after WTC after Bavuma செம்மையா பண்றாங்க.
ம். ம். ம்.
நீங்க அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமா.
நம்ம அவரை குள்ளம் கில்லோன்னு என்ன வேணா கலாய்ச்சிட்டு போகலாம், என்ன வேணா ஸ்லர் கமெண்ட் கொடுக்கலாம்.
ம். ம்.
பட் அவருடைய கேப்டன்சி இதுல வந்து ரொம்ப தெளிவா தெரியாது.
ம்.
சரி, உங்களுக்கு சவுத் ஆப்பிரிக்கா கோச் பேர் என்னன்னு சொல்லுங்க.
தெரியாது.
கொனாடு.
ம்.
அவர் தான் வந்து ஆனால் ரெண்டு பேரோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு.
ம்.
WTCல அவ்வளோ கலாய்ச்சாங்க ஆஸ்திரேலியா சைட் ஆஃப் இதில்.
ம்.
இவர் எதுவுமே கண்டுக்காம சம்பவம் பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கு பாருங்களேன், அவர் ஒரு ஸ்டாட் வச்சிருக்காரு, செம ஸ்டார்ட்டா இருக்கு.
ஆமா. ஒரு மேட்ச் கூட தோக்கல இன்னும். இன்னும் ஒரு டெஸ்ட் மேட்ச் கூட அவர் தோக்கலல்ல அவரு?
டிரா, ஒரே ஒரு இது டிரா மட்டும்.
டிரா அவ்வளோதான்.
மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஹார்மரை கொண்டு வர்றாரு, பாகிஸ்தான்ல கொண்டு வர்றாரு, அந்த பாட்டா பிச்சில் போட்டு எடுக்கிறாரு.
ம்.
அவரு 6 விக்கெட்.
ஆமா.
அவர் வந்தா ஒரு மேட்ச் தோத்தோடனே டப்புன்னு டீமை ஷஃபிள் பண்றாங்க, ஒன்று மாத்துறாங்க, ஜெயிக்கிறாங்க.
ம். ம்.
ரபாடாவை விட்டுட்டு இங்க ஹார்மரை வந்து யூஸ் பண்றாங்க. இங்க ரபாடாக்கு இன்ஜுரியும் முடிச்சிட்டாங்க ஒரே வார்த்தையில.
அதேதான். இல்ல. அவ்வளோதான் ரபாடா இல்லப்பா. அவ்வளோதான் இப்ப ஹார்மர் வச்சு நான் அடிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாரி, மொத மேட்ச்லலாம் எப்படி தோத்தாங்கன்றது எனக்கு இன்னும் டவுட்டா இருக்கு. இப்ப 2வது மேட்ச்லாம் சரி ஓகே கொஞ்சம் ஒரு கம்பேக் குடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா, இன்னும் மோசமா இருக்குது 2வது மேட்ச்லாம்.
மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒரு கேள்வி கேட்டாப்புல, இந்த ஹார்மர் என்னடா பந்து போடுறான், ஒன்றும் பெருசாலாம் போடலடா, இப்படி தூக்கி தானே போடுறான். ஏ அதுதான்டா பேசிக்ஸ்.
அவ்வளோதான். சாதாரணமா போட்டு அத்தனையும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு.
ஒரு 6 அடிச்சா ரிசர்வ் பண்ணிட்டு ரெண்டாவது பால் மூணாவது பால் சரி இதை நார்மலாக பார்க்குறவங்க சரி இன்னைக்கு இருக்குடா ஒரு வேட்டை அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாங்க.
ஆமா. அவ்வளோதான்.
ஆனால் அதே மொதல் டெஸ்ட்ல என்ன படம் கட்டினாரு.
இப்படி இப்படின்னு ஒரு ஆட்ட ஆட்ட வச்சு பவுலர் கையிலே caught behind.
Okay, one last நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, மூவிங் ஃபார்வர்ட் லைக் இந்தியாவில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்தியாவோட அப்ரோச்சில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும் அவங்க?
ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டை இவங்க மதிக்க கத்துக்கணும்.
அங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்ல, ஐ மீன் லைக் அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்றவங்களுக்கு இன்டர்நேஷனல் சான்சஸ்.
அதை தான் சொல்றேன். இங்க நீங்க வந்துட்டு அதிகபட்ச மார்ஜினா
டெஸ்ட்டுக்கான டீம் நீங்க ஐபிஎல் T20ல இருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை அங்கதான் இருக்குன்றீங்க.
டொமஸ்டிக்ல பண்ணவனுக்கு சான்சஸ் கொடுங்க. அவன் தோக்குறான் போறான் அதான் சொல்றீங்களே, 10 மேட்ச் 15 மேட்ச் தோத்தாலும் பட் ஆனா நீ அடிக்கலைன்னா உனக்கு நான் சான்சஸ் தரேன் அப்படின்னு சொல்றீங்களே. டொமஸ்டிக்ல இதுக்காக தானே காலங்காலமா ஆடிக்கிட்டு இருக்கான். காலங்காலமா ஒருத்தன் 1000 ரன்னுக்கு மேல வச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமா.
அங்கே ஐபிஎல்ல ஆரஞ்சு கேப், அங்கே ஆரஞ்சு கேப்லாம் கிடையாது, ஏதோ ஒரு இதுதான் வரும், அத்தனை விக்கெட் எடுக்கிறான். அந்த மாதிரியான பசங்களை திரும்பி இது பண்ணுங்க. அபிமன்யு ஈஸ்வரன் உட்கார வச்சு உட்கார வச்சு, ஆனால் டொமஸ்டிக்ல ரீசெண்டாக ஆடிட்டு இருந்தார். இன்னைக்கு இந்தியா ஏல கூட பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அந்த அளவுக்கு மேபி மென்டலி அவர் எவ்வளோ ஃபிட்டாக இருப்பாருன்னு தெரியல.
இல்ல, அது ஒரு முக்கியமான ஒரு ரீசன். நானும் என்ன பார்க்குறேன்னா, இப்போ அவங்க சொல்றாங்க நான் டொமஸ்டிக்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா டீம்ல இடம், டீம்ல இடம் அப்படின்றத அதை விட மிகப்பெரிய ஸ்கேம் எதுவுமே கிடையாது நினைக்கிறேன் பிசிசிஐ கிட்ட. அவங்க வராங்க வந்து நாங்க டொமஸ்டிக்ல நல்லா பண்ணீங்க அப்படின்னா நாங்க டீம்ல எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு பிளேயர் அப்படி எடுத்தது கிடையாது. அவங்க டொமஸ்டிக்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி சர்ஃப்ராஸ் உள்ள வந்தாரு, ஓகே ரைட் ஃபைன்.
அதாவது ரஞ்சி
ஆனா அவர் எத்தனை வருஷமா பெர்ஃபார்ம் பண்ணி உள்ள வந்தாருன்றது நமக்கு தெரியும். இந்த மாதிரி அவருக்கு அப்படி உங்களுக்கு. ஆனா ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ண எத்தனை பேர் உள்ள வந்திருக்காங்க? நீ
ப்ரோ, அபிமன்யு ஈஸ்வரன் வந்து ஸ்டாண்ட் பையா உள்ள வந்து அதுக்கப்புறமா பார்த்தா 15 பேர் வந்து டீமுக்குள்ள கேப்பை மாட்டிட்டாங்க.
டீமுக்குள்ள வந்திருக்காங்க. அப்போ அந்த 15 பேர்ல எத்தனை பேர் ஐபிஎல்ல இருந்து வந்திருக்காங்க பாருங்க.
நிறைய பேர், எக்கச்சக்க பேர்.
அதான் மோர் தென் 10 ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அப்போ இங்க நீங்க டொமஸ்டிக்ல விளையாடினா நல்லா தருவோம் தருவோம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நீங்க அதுல இருந்து கொடுக்காம கொடுக்காம தானே இருக்கீங்க. இப்போ ஐபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ற, ஓகே ரைட் வாவ் வேற லெவல் தூக்கி டீம்ல போடு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஏன்னா அது வந்து உங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுக்குது வித்தவுட் டவுட். ஆனா பிசிசிஐயோட வேலை என்ன? இப்போ நான் ஒரு ஆடியன்ஸா நான் பாக்குறேன் அப்படின்னா எனக்கு ரஞ்சி ட்ராஃபியை பாக்குறத விடவும் இந்த சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியை பாக்குறத விடவும் ஐபிஎல் அதிகமா பார்ப்பேன் நான். எனக்கு ஐபிஎல் பாக்குறதுனால எனக்கு ஐபிஎல்ல ஒரு பிளேயர் கிடைக்கிற வெளிச்சம் வந்து சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியோ இல்ல ரஞ்சி ட்ராஃபிலோ கிடைக்காது, விஜய் ஹசாரில கிடைக்காது.
விஜய் ஹசாரேல கிடைக்காது.
ஆனா பிசிசிஐயோட வேலை என்ன? நீங்க ஐபிஎல்ல கிடைக்கிற வெளிச்சத்தை
இது வரைக்கும் அப்படிதானே பிளேயர்ஸ் அள்ளி போட்டிருக்கீங்க ஐபிஎலுக்கு முன்னாடி வரைக்கும்.
அதை தான் கேட்கிறேன். அந்த இது திருப்பி பண்ணுங்க. நீங்க பிசிசிஐயோட வேலை, நீங்க go back to the basics. நீங்களும் ஆடியன்ஸ் மாதிரி இருந்துட்டு நாங்க எங்க அதிக வெளிச்சம் இருக்கோம் அங்க இருந்து தான் நாங்க எடுப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்படிதான் நடக்கும் கடைசியில. டெஸ்ட் மேட்ச் விளையாட தெரியாத டெஸ்ட் மேட்சை ஐ மீன் லைக் அவங்க வித் ஆல் டியூ ரெஸ்பெக்ட் அவங்க டெஸ்ட் மேட்ச் விளையாடவே தெரியாதுன்ற மாதிரிலாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க டெஸ்ட் மேட்சுக்காக அவங்க ரெடி ஆனவங்க பிளேயர்ஸ் கிடையாது. They are known for என்ன சொல்றது, அந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு. அவங்களுக்கு வந்து நீங்க ரெட் பால் கிரிக்கெட்ல நான் பிளேயர்ஸை டீம்ல ஆட் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரியான ஒரு லாசஸ் வரதான் செய்யும்.
அதான் அவங்களும் மோஸ்ட்லி டொமஸ்டிக்ல அந்தந்த டீம்ல இருந்திருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டுக்கான பிளேயரை மட்டும் சூஸ் பண்ணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாவே இருக்கு.
அதுக்கான ஒரு முன்னுதாரணமா சவுத் ஆப்பிரிக்கா இருக்கிறாங்க. அதை வச்சாச்சு நீங்க கத்துக்கங்க.
சவுத் ஆப்பிரிக்கா மட்டும் இல்லை, எல்லா டீம்
எல்லாமே அப்படிதான் இருக்காங்க, கத்துக்கங்க, அவ்வளவுதான்.
இப்போ ஆஷஸ்ல ஜேக் வெதரால்னு சொல்லி ஷிஃபில்ல அடிச்சதுனால தானே அந்த பையனை உள்ள இறக்கியிருக்காங்க. கான்ஸ்டாஸை வெளில உட்கார வச்சுட்டு திரும்பி அவர் உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
மத்த எல்லா கண்ட்ரீஸும் டெஸ்ட் மேட்ச்ல ஒரு நல்ல டீசென்ட்டான ஒரு இடத்துல இருக்கு.
இல்ல, இப்ப அதே ஆளு பிக் பாஸ்ல அடிச்சாருன்னு சொல்லி கொண்டு வந்து ஆஷஸ்ல உட்கார வச்சிருந்தா நமக்கே சிரிப்பா இருந்திருக்கும்.
ஆமா, அந்த மாதிரி அவங்க பண்ணலையே. அதுதான் நமக்கும் அந்த மற்ற டீம்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ். அதனால தான் டெஸ்ட்ல வந்து இந்தியா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுதோ அப்படின்ற மாதிரி தான் என்னோட ஒப்பீனியனாகவும் இருக்குது. ஸோ எஸ், இதுதான் எங்களுடைய ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்தியாவில் இருக்கிற பேட்டிங், பவுலிங், கோச்சிங், captaincy, selection இங்கே நிறையா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான விமர்சனம் இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.